அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
எனக்கு வேலூர் ஹாஸ்பிட்டலில் டெஸ்டெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு சாயங்காலம் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்றத போல் இருந்தேன். ஆனால் டாக்டர் வந்து நாளைக்கும் டெஸ்ட் எடுக்கணுமா, ஆனால் அது ரொம்ப காலையில் எடுக்கணும், நீங்கள் காலையிலே வர முடியுமா அப்படின்ட்டு சொன்னாங்க. ஆனால் அவர் சொன்ன டைமுக்கு இங்கேருந்து கிளம்புனா கூட முடியாது. அம்மா சொல்லியிருந்தாங்க காலையிலே ஜெயாவை பஸ்ஸில் கூட்டிகிட்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அதால் குளிர் தாங்க முடியல, ஸ்வெட்டரெல்லாம் போட்டு கூட்டிகிட்டு வந்தோம். அதால் நான் ஒரு யோசனை சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிடுங்க, நானும் ஜெயாவும் ஜெயா இருந்த ஹாஸ்டலில் கேட்டு பார்க்குறேன், இன்றைக்கி ஒரு நைட்டு இங்கே தங்கியிருக்கிறோம், காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி. அப்போ அப்பா கேட்டாங்க, ஹாஸ்டலில் இருந்து நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி வருவீங்கன்னா, இல்லை ஹாஸ்டல்லே ஆட்டோ இருக்குது, அதில் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, அதனால் நீயும் எங்கள் அக்காவும் வீட்டுக்கு போங்கன்னு அம்மா சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னே ஹாஸ்டலில் பர்மிஷன் கேட்காம போக முடியாது அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். உனக்கு தான் நம்பர் தெரியும்ல, ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அப்போல்லாம் செல்ஃபோன் கிடையாது, அதால் நம்பர் எழுதி கொடுக்க சொன்னாங்க. அப்பா நோட் பண்ணிட்ட பிறகு ஃபஸ்ட்டில் நான் தப்பான நம்பர் தான் கொடுக்கணும்னு நினச்சேன், ஏன்னா நம்ம ஹாஸ்டலுக்கு போகக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு அப்புறம் மனசு கேட்கல, கரெக்டான நம்பர் தான் கொடுத்தேன். ஆனால் நான் நினச்சபடியே அந்த ஃபோன் ரீச் ஆகலை. அதால் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அம்மாவுடைய பெரியம்மா பொண்ணு பாகாயத்தில் இருந்தாங்க, அதால் அம்மா பெரியம்மா நான் நாங்கள் 3 பேரும் பாகாயம் அவங்க பெரியம்மா வீட்டில் போயிட்டு இருக்கிறதாவும் எங்கள் அப்பா வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. ஏன்னா என்னுடைய தம்பி தங்கச்சியெல்லாம் அவங்க வீட்டுக்கு வந்துட்டுருப்பாங்க. பெரிய பசங்க தான் இருந்தாலும் அவங்கெல்லாம் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சண்டை போட்டுக்குவாங்க. அதால் எங்கள் அம்மாவுக்கு பயம், நீ போ பசங்க வந்துட்டுருப்பாங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. என்னுடைய தம்பி பாலிடெக்னிக் படிச்சுட்டு இருந்தான் அப்போது. என்னுடைய தங்கச்சி சின்ன தங்கச்சி ஸ்கூல் படிச்சுட்டு இருந்துச்சு. பெரிய தங்கச்சி சோல்ஜர் போர்டு ஆஃபீஸில் டெய்லரிங் கிளாஸ்க்கு வந்து போயிட்டு இருந்தாங்க வேலூருக்கு. அதால் அம்மா என்ன சொன்னாங்க, நீ ஒன்றா நடு பொண்ணை கூப்பிட்டுன்னு போயிடு, கிளாஸ் கூட முடிஞ்சிட்ருக்கோம், நீ கூட்டிகிட்டு போ அப்படின்றது போல் சொன்னாங்க. இல்லை உங்கள் அக்கா வீட்டில் வந்து விட்டுட்டு போகிறேன், என்ன ஒரு கஷ்டம்னா அவங்களே கஷ்டத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்கிறேன், நீங்கள் 3 பேரும் இப்போ அங்கே போயிட்டா அவங்களுக்கு பாவம் சாப்பாடு இருக்கலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்றத போல் கேட்டு இருந்தாங்க. சாப்பாடெல்லாம் எதுனா வாங்கிக்கலாம், அதுவும் இல்லாமல் வாங்கினதே எங்கே அந்த பொண்ணு சாப்பிடவே இல்லை, அதை வச்சு நைட்டுக்கு சாப்பிட்டுக்குறோம் அப்படின்னாங்க. சரின்ட்டு ஆட்டோ ரெடி பண்ணி நாங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போனோம். பெரியம்மா அப்பா கிட்ட பேசிட்ட பிறகு கிளம்பும் போது அம்மா கிட்ட காசு கொடுத்தாங்க. சப்போஸ் அந்த சாப்பாடு கெட்டுச்சுன்னா நீங்கள் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்குங்க, சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ வந்துடுங்க, நானும் காலையிலே வந்துடுறேன் அப்படின்றது போல் சொல்லியிருந்தாங்க. அப்பா போயிட்ட பிறகு அன்றைக்கி நைட்டு வாங்க சாப்பிட்லான்னு பெரியம்மா கூப்பிட்றாங்க. இல்லைக்கா நாங்கள் சாப்பாடு மதியம் வாங்கினதே இருக்குன்னு. அதெல்லாம் முடியாது, இதெல்லாம் என்ன பழக்கம் உனக்கு, நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இது மாதிரி சாப்பிட்றாத்தா அப்படின்னு. ஐயோ இந்த சாப்பாடு வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்ட்டு சொன்னாங்க. பரவாயில்ல அதை கூட நாங்கள் சாப்பிட்டுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாதம் சாம்பார் பொரியல் செஞ்சுருந்தாங்க. அப்போது அம்மா கேட்டாங்க, ஏன்க்கா இதெல்லாம் நீ போயிட்டு வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு. அதெல்லாம் பேசாத, நீ அமைதியாக சாப்பிடுன்னு. ஏன்னா அவங்க சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டாங்க. அரிசியெல்லாம் அவங்க எங்களுக்காகவே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்ட பிறகு பெரியம்மா கேட்டாங்க, எப்படிம்மா இருக்குதுன்னு. நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்ட பிறகு எல்லோரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் அன்றைக்கி நைட்டு எல்லோரும் படுக்க போயிட்டோம். அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, பாரும்மா அவங்களுக்கு வீட்டில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது, அப்படி இருந்தும் வீட்டுக்கு வந்தவங்கள எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க பார்த்தியா. ஆனால் உங்கள் அப்பா யாருன்னா வீட்டுக்கு வந்தாவே எதுனா என்ன சண்டை போட்டுன்னு இருக்கிறாங்க. அதே போல் நீயும் கரெக்டாக சாப்பிட்டு எதையும் யோசிக்காமலாம் இருந்திருந்தா இந்த போலெல்லாம் நம்ம இப்படியெல்லாம் வந்திருக்க வேணாம்ல, நீ ஏம்மா சாப்பிட மாட்டேன்னா. உடனே நான் எங்கள் மாமா படுமா தூக்கம் வருது அப்படின்ட்டு படுத்துட்டேன். அதுக்கப்புறம் காலையில் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்காக எங்கள் பெரியம்மா கிட்ட சொல்லிவிட்டு காலையில் காஃபி மட்டும் குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் ஹாஸ்பிட்டல் உள்ளே ரீச் ஆகுறோம். எங்கள் அப்பா எந்த டைமுக்கு வந்தாங்கன்னே தெரியல. வீல் சேர் வச்சுட்டு நின்றுட்டுருக்குறாங்க. ஆட்டோ விட்டு இறங்கிட்டு வீல் சேரில் உட்கார வச்ச பிறகு எங்கள் அம்மா கேட்டாங்க, பசங்களெல்லாம் எதனா திட்டினியா, நைட்டெல்லாம் சாப்பாடு கரெக்டாக கொடுத்தியா பசங்களுக்கு? நான் அதெல்லாம் கொடுத்தேன் அப்படின்ட்டு அப்பா சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னை டெஸ்ட் ரூமுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் அங்கே போன பிறகு தான் தெரியுது, என்னை பார்த்த டாக்டரே அன்றைக்குன்னு பார்த்து லீவு. அப்போ நான் கேட்டேன், அம்மா வேறு டாக்டர்னால் என்னை எப்படி பார்ப்பாங்கன்னு. பார்க்கலாம் இரு எப்படியோ அப்படின்னு சொல்லி என்னை எக்ஸ்ரே ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க ஃபஸ்ட்டு. அப்போ அங்கே எக்ஸ்ரே ரூமுக்கு வெளியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு முகமாக தெரியுது. ஆனால் இந்த ஹாஸ்பிட்டலில் பக்கம்தான் வேலூர், இருந்தாலும் என்னத்துக்கு அவங்க வரப்போகிறாங்க அப்படின்றது போல் இருந்துச்சு. அவங்க கிட்ட வர வர கண்டுபிடிச்சிட்டேன். அவங்க யாருன்றத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.